அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கூத்தாடி கிழவன், மலையாளி, அட்டகத்தி, சொட்ட தலையன், உளறுவாயன், ஊமையன், திக்குவாயன், அலி. தம்பி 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 நிறுத்துப்பா. உன் வீடியோவை பார்க்க வந்தது ஒரு குத்தமாடா? அதுக்காடா இப்படி எல்லாம் திட்டுற? யாரடா திட்டுற அப்படின்னு கேக்குறீங்களா? உறவுகள் யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் யாரையும் திட்டல. இது எல்லாமே ஒரு காலத்துல ஐயா எம்ஜிஆரை பார்த்து திமுகவின் முன்னாள் கொத்தடிமைகள் பேசின அவதூறு வார்த்தைகள். சரி, அதை ஏன்டா இப்ப சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு நீங்க ஒரு குட்டி வரலாற தெரிஞ்சுக்கணும். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கெல்லாம் முன்ன நடிகர் எம் ஆர் ராதா தனிப்பட்ட பகையின் காரணமாக நடிகர் எம்ஜிஆரை சுட்டுறாரு. இதனால எம்ஜிஆருக்கு கழுத்துல அடிபட்டுருது. கட்டு கட்டிக்கிட்டு எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில இருந்தாரு. அதை அப்படியே ஒரு புகைப்படமா எடுத்து சுவரொட்டியா அடிச்சு ஊரு முழுக்க ஒட்டி, பாத்தீங்களா நம்முடைய உடன்பிறப்புக்கு நேர்ந்த கதியை, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம் ஆர் ராதா, காமராஜரின் ஆதரவாளரான எம் ஆர் ராதா அரசியலில் ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக நம்முடைய கழக உடன்பிறப்பை சுட்டு விட்டார் அப்படின்னு மக்கள் மத்தியில பரப்புரை செஞ்சாங்க. அதுவும் எப்படி, நம்முடைய கழக கண்மணியை கழுத்தில் சுட்ட காங்கிரசுக்கா உங்கள் வாக்கு அப்படின்னு பரப்புரை செஞ்சு மக்களுடைய அனுதாப ஓட்டை வாங்கி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. எந்த எம்ஜிஆரோட புகைப்படத்தை காட்டி ஆட்சிக்கு வந்ததோ அதே திமுக தான் ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய கொத்தடிமை உடன்பிறப்புகளை வச்சு முன்னாடி நான் சொன்னேன் தெரியுமா, அந்த அவதூறு வார்த்தைகளால சொல் முத்துக்களால அர்ச்சனை செஞ்சாங்க. இதுதான் திமுகவோட வழக்கமே, இதுதான் திமுகவோட அடிப்படை வரலாறே. நீங்க திமுக கட்சியை பார்த்தோ இல்லனா திமுக தலைவர்களை பார்த்தோ ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கறீங்க, இல்லனா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வராது, நீங்க முன் வச்ச குற்றச்சாட்டுக்கு தகுந்த சான்றுகளோட மறுப்பு வராது. அதுக்கு பதிலா கேள்வி கேட்ட உங்களை பத்தியும் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும் உங்களோட குடும்பத்தை பத்தியும் இன்னும் ஏன் ஒரு படி மேல போய் உங்களோட குடும்ப பெண்களை பத்தியும் அவதூறாகவும் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பொது வெளியில பேசுவாங்க. முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி இதுதான்டா திமுக, இதுதான் திமுகவோட வழக்கம், வரலாறு எல்லாமே.
நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்கள் நலன் காக்கும். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இன்னைக்கு அதே அவதூறு பரப்புரைய அண்ணன் சீமானுக்கு எதிராக கையில எடுத்திருக்கிறாங்க திமுகவை சேர்ந்த இணைய உடன்பிறப்புகள். அதாங்க, இருநூறு ரூபாய் கொடுத்தா திமுகவை ஆதரித்து, மன்னிக்கணும், திமுகவிற்கு முட்டு கொடுத்து ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பதிவுகள் போடுகின்ற இருநூறு ரூபாய்க்கு பிறந்த கொத்தடிமைகள் நேத்துல இருந்து என்ன தெரியுமா செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க? அண்ணன் சீமானோட ஒரு ஸ்கிரீன்ஷாட் புகைப்படம், அதன் பிறகு அவருடைய ஒரு நிமிட துண்டு காணொளி, இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரப்பி அண்ணன் சீமான் அவர்கள் நிரம்பிய மது போதையில் தான் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுகிறார், அவர் ஒரு குடிகாரர் அப்படிங்கிற மிக கேவலமான கொச்சையான அவதூறு பரப்புரைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இருநூறு ரூபாய்க்கு பிறந்த திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள், மன்னிக்கணும், கொத்தடிமைகள். என்ன சொல்றானுங்க தெரியும்ல? பத்திரிகையாளர் ஷபீர் அகமதோட நியூஸ் மினிட் யூடியூப் சேனலுக்கு அண்ணன் சீமான் ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில இருந்து குறிப்பிட்ட நேரத்துல ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டானுங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்ல அண்ணன் சீமானுடைய வலது கண் நல்லா செவந்து போயிருக்கு. அதை அப்படியே ரவுண்டு மார்க் பண்ணி பாத்தீங்களா, சீமான் குடிச்சு குடிச்சு அவருடைய ரெண்டு ஈரலும் அழுகி போச்சு, குடிச்சு குடிச்சு அவருடைய கண்ணெல்லாம் செவந்து போச்சு அப்படின்னு கொச்சையா எழுதிட்டு இருக்கிறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், ஏண்டா அண்ணன் சீமான் குடிச்சாரு அப்படின்னு சொல்றல்ல, நீ என்ன பக்கத்துல இருந்து பாத்தியா, இல்லைன்னா நீ தான் ஊத்தி கொடுத்தியா? ஒருத்தன் குடிச்சு குடிச்சு அவனுடைய கண்ணு செவந்து போகுது அப்படின்னா ரெண்டு கண்ணு தாண்டா செவந்து போகும். நீ காட்டின புகைப்படத்துல அண்ணன் சீமானுடைய வலது கண் மட்டும்தான் செவந்து போயிருக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உண்மையான காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா உனக்கு? தேர்தல் பரப்புரையின் போது மதுரையில ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அண்ணன் மேல பூவை தூக்கி வீசுறாரு. அப்படி வீசும் போது அந்த பூவுல இருந்த காம்பு அவருடைய கண்ணின் கருவிழி மேல பட்டு நல்லா செவந்து போயிருச்சு. இதுக்கு எந்த ஒரு மருத்துவமும் கிடையாது. நல்லா தூங்கி ஓய்வெடுத்தா அதுவே தானா சரியாகிடும். ஆனா தொடர்ச்சியான தேர்தல் பரப்புரையால அண்ணனால சரியா தூங்க முடியல, சாப்பிட முடியல. இத்தனைக்கும் அடிக்கிற கொளுத்துற வெயில்ல உடம்புல டீஹைட்ரேட் ஆகி, அதாவது நீர் சத்து குறைஞ்சு போய் அவருடைய கண்ணெல்லாம் வீங்கி போச்சு, உடம்பெல்லாம் கருத்து போச்சு. ஆனாலும் தேர்தல் பரப்புரையை நிறுத்தாம தன்னை நம்பி களத்தில் நிற்கின்ற வேட்பாளர்களை ஆதரித்து தொடர்ந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
இந்த காரணம் எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? டேய், ஒரு அடிப்படை அறிவு, பகுத்தறிவு இல்ல, அடிப்படை அறிவு இருந்தா கூட இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை யாராலையும் பரப்ப முடியாது. அதையும் நம்பிக்கிட்டு பல பேர் ரீட்வீட் பண்றான், அந்த போஸ்டை ஷேர் பண்றான். நிரம்பிய போதையில் இருக்கும் ஒருத்தர், அதாவது ஒரு குடிகாரனால எப்படிடா ஒரு நாளைக்கு நாலுல இருந்து ஏழு தேர்தல் பரப்புரையில ஈடுபட முடியும்? அத்தோட மட்டும் இல்லாம அந்த நாளோட இறுதியில ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்திலையும் அண்ணன் சீமான் பேசுறாரு. நல்லா குடிச்ச ஒருத்தரால எப்படி இந்த அளவிற்கு வீரியமாக தேர்தல் பரப்புரையில ஈடுபட முடியும்? எப்படி இந்த அளவிற்கு வீரியமாக தெளிவாக கருத்துக்களை முன்வைக்க முடியும்? இதையெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? இதையெல்லாம் நம்பி மறுபடியும் ரீட்வீட்டும் ஷேரும் பண்றாங்களே, அவங்கள கேட்கிறேன், இதையெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? அறிவே கிடையாதா உங்களுக்கெல்லாம்? ஒரு குடிகாரனால இதையெல்லாம் செய்ய முடியுமா?
உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தில் நிற்பவனுக்கு துணிவு தேவையில்லை, தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவைப்படுகிறது. நாங்கள் வீரர்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இப்படி கொஞ்சம் கூட சிந்திக்காம இந்த திமுக இணைய உடன்பிறப்புகள் பரப்புற பொய்ய மத்தவங்களும் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு ஊர் முழுக்க ஷேர் பண்றீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா? கூச்சமா இல்ல? சரி, அதை விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தா ஒரு ஒரு நிமிட துண்டு காணொளி. அது என்னடா அப்படின்னு பார்த்தா, சீமான் அவர்கள் பேசிய ஒரு மணி நேர காணொளியில இருந்து சரியா ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்டு அதை பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் ஸ்லோ மோஷன்ல வச்சு எடிட் பண்ணி இணைய முழுக்க பரப்பி, பாத்தீங்களா சீமான் அவர்கள் குடிச்சிட்டு மேடையில பேசுறாரு, ஒளர்றாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த இணைய உடன்பிறப்புகள். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, டே இணைய உடன்பிறப்புகளே, இன்னும் சிலதெல்லாம் கூட கேட்கணும் போல இருக்கு, வாயில நல்லா வருது, ஆனா பொது வெளியில அதையெல்லாம் பேச முடியாது, கேட்க முடியாது. அதனால தான் இப்படி கேட்கிறேன். நீங்க எல்லாம் சரியான ஆள். நீங்க பரப்புன அந்த ஒரு நிமிட காணொளியில இருக்கிறது உண்மையா இருந்தா நீங்க ஏன் அந்த ஒரு மணி நேர காணொளியும் வெளியிடக்கூடாது? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அந்த ஒரு நிமிஷ காணொளியில அண்ணன் சீமான் அவர்கள் குடிச்சிட்டு பேசுறாரு, மது போதையில ஒளர்றாரு அப்படிங்கிறீங்க. அது உண்மையா இருந்தா ஒரு மணி நேரமும் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படித்தானே பேசி இருக்கணும். மது குடிச்சிட்டு ஒருத்தர் பொதுக்கூட்டத்துல பேசுறாரு அப்படின்னா அவர் பேசிய அந்த ஒரு மணி நேரமும் மது போதையில தான் ஒளறி கொட்டி இருப்பாரு. அதனால நீ என்ன தெரியுமா பண்ற, இந்த ஒரு நிமிஷ காணொலியை வச்சுக்கிட்டு உருட்டுற வேலையெல்லாம் நிறுத்திட்டு குடு குடுன்னு ஓடி போய் ஒரு மணி நேர காணொலியையும் தேடி கொண்டு வந்து பரப்புற முடியுமா உன்னால? வாய்ப்பே கிடையாது. ஏன் தெரியுமா? அப்படி ஒரு காணொலியே இல்லை. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் பேசின ஒரு மணி நேர காணொலியில இருந்து இவங்களுக்கு எந்த இடம் வசதியா இருக்குமோ அதை அப்படியே அழகா வெட்டி எடுத்துக்கிட்டு பிளேபேக் ஸ்பீடை, இப்ப நான் பேசுறது மெதுவா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பிளேபேக் ஸ்பீடை ஒன் பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா ஒன் பாயிண்ட் செவன் வரைக்கும் வச்சு வேகமா கேட்கறீங்கல்ல, அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களின் குரலை, அவருடைய பேச்சை பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் ஸ்லோ மோஷன்ல வச்சு எடிட் பண்ணி பரப்பப்பட்ட காணொளி தான் அது.
நாங்கள் அரசியல் செய்ய வந்திருப்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க.
நான் மருத்துவர் கைலைராஜன், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
எங்களுக்கு வாக்களியுங்கள்.
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். எட்டு கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம், அமைப்பு,
அடிப்படை
அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் சீமானுக்கு நீங்க பண்ண மாதிரி முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இதே மாதிரி பல காணொளிகளை ஸ்லோ மோஷன்ல எடிட் பண்ணி குடி போதையில் உளறி கொட்டிய திராவிட தலைவர்கள் அப்படின்னு இன்டர்நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங் அடிச்சா தாங்குவீங்களா நீங்க? நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்க ட்ரெண்டிங்ல உங்களால சமாளிக்க முடியுமா சொல்லுங்க? இப்படி நாங்க பண்ணா அது நல்லா இருக்குமா? அது அறமா, நீதியா, நேர்மையா? கிடையாது இல்ல. அப்புறம் ஏன்டா நீங்க இப்படிப்பட்ட கேவலமான கேடுகட்ட ஒரு வேலையை செய்யறீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? இப்ப சீமான் அண்ணன் மது குடிக்கல, ஆனா நீ என்ன சொல்ற? அவர் குடிச்சிட்டு பேசுறாரு. ஆ, இதெல்லாம் சரியா? இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகா? குடிச்சிட்டு தான் தேர்தல் பரப்புரையில பேசுவாங்களா அப்படின்னு எல்லாம் பொங்குற. மது குடிச்சிட்டு பேசுறதே அவ்வளோ தப்பு அப்படின்னா ஊருக்கெல்லாம் சாராயத்தை ஊத்தி கொடுக்கறது, டாஸ்மார்க் மூலியமா சாராயத்தை விற்கிறது, இதெல்லாம் தப்பு கிடையாதா? ஊருக்கெல்லாம் சாராயத்தை விற்று கொண்டிருக்கின்ற, ஊருக்கெல்லாம் சாராயத்தை ஊத்தி கொடுக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பத்தியும் அவருடைய அன்பு மகனான உதயநிதி ஸ்டாலினை பத்தியும் நீ ஏன் வாய் திறந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற?
இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா உனக்கு? பள்ளிக்கூடத்துல படிக்கிற சின்னஞ்சிறு பசங்கள்ல இருந்து கல்லூரிக்கு போற இளைஞர்கள் வரை, ஏன் இன்னைக்கு பெண்கள் உட்பட எல்லாருமே குடிக்கு அடிமை ஆயிட்டாங்க. அந்த சின்னஞ்சிறு பசங்களுக்கும் கூட மதுவை வித்து அதுல வர காசை வச்சு கவர்மெண்ட்டை நடத்துதே உங்க திமுக அரசு, உங்க ஐயா ஸ்டாலின், அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட என்ன சொல்றது, எந்த வார்த்தையை போட்டு தான் உங்களை திட்டுறது அப்படின்னே தெரியல. உருப்பிடுவீங்களா நீங்க எல்லாம்? தமிழ் இனத்தையே இப்படி குடிக்க அடிமையாக்கிட்டீங்களே, விளங்குவீங்களா? அது சரி, உங்க கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கணும் அப்படின்னாலே நீங்க எல்லாம் கோட்டரும் கோழி பிரியாணியும் தான் கொடுப்பீங்க. உங்ககிட்ட போய் நீதி நேர்மை இதையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? ஆனா அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல இந்த நேரத்துல பேசுறாரு அப்படின்னா மக்கள் எல்லோரும் அந்த இடத்துல ஆயிரக்கணக்கில் தானாவே கூடுவாங்க. தன்னை நம்பி தான் பேச்சை கேட்க வந்த மக்களுக்காக வேர்க்க விறுவிறுக்க சட்டையெல்லாம் நனைஞ்சி தொண்டை தண்ணி வரல வரல கத்தி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் பேசுவாரு. எதை இத்தனை நாளா தேர்தல் பரப்புரை செய்கிறாரு இல்ல உங்க தலைவர் திராவிட தளபதி திராவிட அரசன் ஐயா மு க ஸ்டாலின், அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், அவங்க உடம்புல இருந்து ஒரு சொட்டு வேர்வை வந்த ஒரு புகைப்படம், ஒரு காணொளி இருந்தா காட்டு பார்க்கலாம். ஒய்யாரமா வர்றது, மேடையிலேயே ஏர் கூலர் ஏசி எல்லாம் வச்சுக்கிறது, எழுதி கொடுக்கறத அப்படியே படிக்கிறது, அப்புறம் இறங்கி போயிடுறது. இதுக்கு பேரு தேர்தல் பரப்புரையா?
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இதையெல்லாம் கூட விடுங்க, நேத்துல இருந்து அக்கா காளியம்மாள் அவர்களையும் அவங்களோட படத்தையும் மிக கேவலமான கீழ்த்தரமான முறையில செக்ஷுவலா எடிட் பண்ணி போட்டு எந்த அளவிற்கு ஆபாசமாக கொச்சையாக எழுத முடியுமோ பேச முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுகவை சேர்ந்த இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகள், கொத்தடிமைகள். ஒருத்தன் சொல்றான், அக்கா காளியம்மாள் வந்து கருவாட்டுக்காரியாம், கருவாடு விற்கிறவங்களாம். ஏண்டா கருவாடு விற்கிறது என்ன அவ்வளோ கேவலமான ஒரு வேலையா? அவ்வளவு கேவலமா இருந்தா மீனவர்கள் கிட்ட ஓட்டு கேட்டு போகாதீங்க. உங்களுக்குள்ள இவ்வளவு பண்ணையார்த்தனமா? ம் டேய், கருவாடு விற்கிறது கேவலம் கிடையாதுடா. ஊருக்கெல்லாம் கஞ்சா, மெத்து, ஹெராயின், கொக்கைனு இதெல்லாம் விற்கிறது தான் தப்பு. இதையெல்லாம் விற்கிறவனோட கூட்டு வச்சுக்கிட்டு அவன் கொடுக்கிற காசுல கட்சி நடத்துறீங்க தெரியுமா, அதுதான்டா பெரிய தப்பு, பெரிய பாவம்.
இவனுங்க எந்த அளவிற்கு கேவலமானவங்க அப்படின்னு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரி தொகுதியில வேட்பாளரா நிக்கிறாங்க. அவங்கள ஆதரிச்சு அவங்களோட இரண்டு மகள்களும் தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த காணொலியை எடுத்து போட்டுக்கிட்டு இணைய உடன்பிறப்புகள் இந்த திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள் முழுக்க கொச்சையா கேவலமா பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் சரியா? இதெல்லாம் நாகரிகமா? உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிடிக்கல அப்படின்னா அவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இதையெல்லாம் விமர்சனம் செஞ்சு பேசணும். அந்த தலைவர்களோட செயல்பாடுகளை கண்டிச்சு பேசணும், விமர்சனம் செஞ்சு பேசணும். அதை விட்டுட்டு அந்த தலைவர்களோட குடும்பத்தை ஏன்டா இழுக்கிறீங்க? அவங்க குடும்ப பெண்களை பத்தி ஏன்டா பேசுறீங்க? இதுதான் திராவிடம் உங்களுக்கு கத்து கொடுத்ததா? இதுதான் திராவிட நாகரிகமா? இதத்தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இதுதான் திராவிடத்தின் வழக்கம். ஒருத்தன் கேள்வி கேட்டான், ஒருத்தன் குற்றச்சாட்டை முன் வச்சான் அப்படின்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. கேள்வி கேட்டவனோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவனுடைய குடும்பம், அவனுடைய குடும்ப பெண்கள் வரைக்கும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஆபாசமா பேசுவானுங்க. இவனுங்க தான் திராவிடத்தின் தவ புதல்வர்கள். அன்பு மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட கேவலங்கட்ட கோமாளிகளை தான் நீங்க இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்க. இவனுங்களை இப்படியே விட்டா நாளைக்கு உங்க வீட்டு பெண்களையும் கேவலமா பேசுவானுங்க. அப்படி பேசக்கூடிய ஆட்கள் தான் இவனுங்க. கடைசியா உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக்கிறேன். இப்படியெல்லாம் அவதூறு பிரச்சாரம் செஞ்சு அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்திட முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு வைங்க, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை அப்படியே குழி தோண்டி புதைச்சி மண்ணை போட்டு மூடிடுங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் அரசியல் வெறும் பதவிக்கானதல்ல, எம் மக்களின் உதவிக்கானது, பணத்திற்கானதல்ல, பெருமைமிக்க எங்கள் இனத்திற்கானது. நாங்கள் அரசியல் செய்ய வந்தது எம் மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க. கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகம் காக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.